என் இருதயம் எனக்குள் வியாகுலப்படுகிறது. சங்கீதம் 55 4வது வசனம். சங்கீதக்காரனாகிய தாவீது தன்னுடைய இருதயம் மிகுந்த வியாகுலத்தோடு இருக்கிறது என்பதை அவர் வெளிப்படுத்துகிறார். தன் மகன் அப்சலோம் உருவாக்கின கலக்கத்தின் நிமித்தம் தாவீது மிகுந்த வேதனைக்குள்ளாக கடந்து சென்றார். அவன் உருவாக்கின கலக்கம் தாவீதை அநேக இடங்களிலே திகில் பிடிக்க வைத்தது. மரண பயத்திற்குள்ளே தாவீது அநேக இடங்களிலே கடந்து சென்றார். என் இருதயம் மிகுந்த வியாகுலமாக இருக்கிறது என்பதை அவர் இங்கே வார்த்தைகளினாலே சொல்லுகிறார். என்னை கேட்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, சத்துருவின் நிமித்தமாய் நம்முடைய வாழ்க்கையில் வருகிற அநேக நெருக்கங்கள், போராட்டங்கள் நம்முடைய இருதயத்தை மிகுந்த வியாகுலத்திற்குள்ளே கொண்டு போகிறதாக இருக்கிறது. அந்த வியாகுலங்களை எல்லாம், ஆமென் ஸ்தோத்திரம், நாம் நம்முடைய இருதயத்திற்குள் வைத்து அப்படியே மனம் கசந்து ஓடுவது நிமித்தமாய் எந்த முன்னேற்றமும் நம்முடைய வாழ்க்கையில் வருவதில்லை. அந்த விசாரங்களிலிருந்து, அந்த வியாகுலத்திலிருந்து, அந்த நெருக்கத்திலிருந்து நமக்கு ஒரு விடுதலையும் நாம் பெற்றுக்கொள்ள முடியாது. தாவீது தன்னுடைய 16, 17, 18வது வசனங்களில் இவ்விதமாக சொல்லுகிறார். நானோ தேவனை நோக்கி கூப்பிடுவேன், கர்த்தர் என்னை இரட்சிப்பார். அந்தி சந்தி மத்தியான வேளைகளிலும் நான் தியானம் பண்ணி முறையிடுவேன், அவர் என் சத்தத்தை கேட்பார். திரளான கூட்டமாய் கூடி என்னோடு கூட எதிர்த்தார்கள். அவரோ எனக்கு நேரிட்ட போரை நீக்கி என் ஆத்துமாவை சமாதானத்துடன் மீட்டுவிட்டார் என்று சொல்லுகிறார். என்னை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளை, நெருக்கங்களின் நிமித்தமாய் உங்கள் இருதயம் வியாகுலப்பட்டு இருக்கிற நேரங்களிலெல்லாம் கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள், ஆண்டவரை நோக்கி முறையிடுங்கள். துக்கப்பட்டு இருக்கிறதை பார்க்கிலும் கவலையோடு கூட, ஆமென் ஸ்தோத்திரம், எல்லா காரியங்களையும் யோசித்து யோசித்து துக்கப்படுகிறதை பார்க்கிலும் உங்களுக்கு கிடைக்கிற நேரங்களிலெல்லாம் தேவ சமூகத்தில் ஆண்டவருடைய வார்த்தைகளை தியானித்து ஆண்டவரிடத்திலே முறையிடுங்கள். எவ்வளவு நெருக்கம் உங்கள் வாழ்க்கையிலே கடந்து வந்தாலும் அவைகளை எல்லாம் மாற்றி தீமைக்கு உங்களை நீங்களாக்கி ஆண்டவர் உங்களை ரட்சித்து உங்களை சமாதானமாய் நடத்துவதற்கு அவர் போதுமானவராக இருக்கிறார். அந்த அதிகாரத்தின் 22வது வசனம் எப்படி சொல்லுகிறது? கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார்.
நீதிமான் ஒருபோதும் தள்ளாட விட்டார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இருதய வியாகுலத்தோடு இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறீங்களா? உங்களுடைய எல்லா வியாகுலத்தையும் கொண்டு ஆண்டவர் மேலே விசுவாசத்தோடு வைத்து செபியுங்கள். உங்கள் பாரத்தை எல்லாம் தெய்வ சமூகத்தில் வைத்திருங்க, செபிங்க, ஆண்டவரை நோக்கி முறையிடுங்கள். ஆமென், ஸ்தோத்திரம். அவர் உங்களை ஆதரிக்கிறவர். நீங்கள் தள்ளாடுகிறதற்கு ஆண்டவர் விடமாட்டார், அற்புதம் செய்வார், உங்களை தீமைக்கு தூரமாக்குவார். விசுவாசத்தோடு தெய்வ சமூகத்தில் செபிங்க. ஆண்டவர் நன்மை செய்கிறவராக இருக்கிறார். உங்கள் வியாகுலங்கள் எல்லாம் இப்பொழுதே மாறும். ஜெபிப்போமா? சர்வ வல்லமையுள்ள தேவனே, தாயைப் போல் தகப்பனைப் போல எங்களை வழிநடத்துகிறவரே, நீர் எங்களை ஆதரிக்கிறவர், நீர் எங்களை தீமைக்கு தூரமாக்குகிறவர், எங்கள் ஆத்துமாவுக்கு சமாதானத்தை கட்டளையிடுகிற தெய்வம். அப்பா, இந்த நிமிஷமும் நெருக்கத்தின் நிமித்தம் இருதய வியாகுலத்தோடு கூட இருக்கிற தம்முடைய பிள்ளைகளுக்காய் உம்முடைய சமூகத்தில் நின்று ஜெபிக்கிறேன். தேவன் எல்லா நெருக்கங்களை மாற்றி தம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலையை கொடுங்க. அவர்களுக்கு சமாதானம் கட்டளையிடும். நீர் ஆதரிக்கிறவர், இவர்களுக்கு ஆதரவாய் நிற்பீராக. இன்றைக்கும் என் தேவன் இவர்களுக்கு ஆதரவாய் நின்று நன்மை செய்து சமாதானம் கட்டளையிடுகிறதற்காய் நன்றி. உங்க நாம மகிமைப்படட்டும். இயேசு மூலம் நல்ல பிதாவே, ஆமென்.